எல்லாருக்கும் வணக்கங்க. நான் விழுப்புரம் மாவட்டம் கணிவன் பேசுகிறேன். நம்ம நியூ vishvakarma service centre தான் நான் பேசுகிறேன். நான் எதுக்காக அந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னா, ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் நிறைய பேர் வண்டி எடுத்திருக்காங்க. இது மெயினாக அந்த வீடியோ போகிறதுக்கு காரணம் வந்து, வண்டி எடுக்கிறவங்க வண்டி ஓட்ட தெரியாதவங்க நிறைய பேர் நான் கஷ்டப்படுறது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா நான் இருக்கிறது வந்து இப்போ இப்போ நிறைய பேர் வண்டி நம்ம இந்த வண்டி எடுக்கணும்னு என்ன கேட்குறாங்க. என்னை பொறுத்தவரை நான் வண்டி ஓட்டுறதுனால தான் இந்த இத்தனை வருஷம் ஒரு அஞ்சு வருஷமா அந்த வண்டியை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொரு ஃபீல்டு நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். வண்டி ஓடுறதுனால தான் இந்த வண்டி நான் ஓட்டி பார்த்ததுனால தான் வண்டி எடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர்கிட்ட நான் சொல்கிறேன். இதில் எந்த பிரச்சனையாலும் சால்வ் பண்ணிக்கலான்றதுக்காக நான் உங்களுக்கு மெயினாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். மெயினாக வந்து நியூ vishvakarma company இது பஞ்சாப்ல தான் ப்ரொடக்ஷன் ஆகி நம்மளுக்கு வண்டியெல்லாம் தந்துட்டு இருக்காங்க. நம்ம விவசாயிகள் வந்து மெயினாக வந்து யாரோட பக்க கிளியரன்ஸ் இருக்கணும். ஒரு கிராப் ஓட்டுறோன்னா அவங்களுக்கு அப்படியே கமிட்டிக்கு போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க எல்லாருமே. அதனால நாம் என்ன பண்ணுறோன்னா, சரி இந்த வண்டிக்கு நம்ம ஓட்டி பார்த்துட்டோம், நம்ம கம்பு கெவரு மற்ற கிராப் எல்லாமே நம்ம ஓட்டி பார்த்துட்டோம். ஓட்டி பார்த்தனால என்கிட்ட கேட்குறவங்களுக்கு சரிங்க அந்த வண்டி எடுத்துங்க, இந்த வண்டி நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம். அதையும் மீறி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஓட்டுற ஒவ்வொரு ஃபீல்டையும் அதில் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த வீடியோவும் பார்க்க மாட்டாங்க. நம்மகிட்ட வண்டி கேட்குறாங்க, சரி வண்டி எடுத்துங்க நல்லா இருக்குன்னு நாம சொல்கிறோம். அந்த வண்டியை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அந்த வண்டியை பற்றி ஒரு சில ஏதாவது நம்ம ஒவ்வொரு கிராப்பு ஓடுதா, அந்த கிராப்பு எப்படி எப்படி ஓடுது அப்படின்னு ஒரு அஞ்சு ஃபீல்டில் ஓட்டி பார்த்தா தான் அந்த வண்டி பற்றியோ அந்த வண்டியில் என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த பிரச்சனையே தெரியும். ஆனால் ஃபர்ஸ்ட்டு ஃபீல்டுலேயே போயிட்டு வண்டி ஓடலைன்னு சொல்கிறது பெரிய தப்புங்க. வண்டி முதல்ல ஓட்டி பார்க்கணும். ஓட்டி பார்த்துட்டு என்ன கிராப்பு முதல்ல யாரோட கிளியரன்ஸ் தூசி வருதா, தூசி வர மாதிரி யார் அட்ஜஸ்ட் பண்ணணும், அடிப்புத்தன்மை கம்மியாக இருக்குதா, அது போல்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு வண்டியிலுமே. நம்ம நியூ vishvakarma பொறுத்த அளவுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன் அப்படி கொடுத்துருக்காங்க. அதனால தான் என்ன இப்போ மெ மெயின் வந்து நான் இதை ஏன் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன்னா, ஒவ்வொரு வீடியோ போட்டது போல ஏன் நான் ஓட்டி நான் வண்டி இந்த கம்பெனி வண்டி தான் நான் ஓட்டிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு வருஷமும் மெயின்டைன் பண்ணி இந்த கம்பெனியை மட்டும்தான் நான் ஓட்டிட்டு இருக்கோம். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறோம். அதனால மெயினாக வந்து இப்போ வண்டி எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதில் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ஒரு முறை ஒரு அஞ்சு ஃபீல்டு ஓட்டி பாருங்க. வண்டி பற்றி நிறைய தெரிஞ்சுங்க. தெரிஞ்சினாலே உங்களுக்கு வந்து வண்டி நல்லா ஏதாவது எது எதுக்கு எந்தெந்த ப்ராப்ளம் வருதோ அதை தவிர அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மெயினாக உங்களுக்கு கம்பெனி மூலியமா உங்களுக்கு ஏதாவது பணம்னா சொல்லுங்க, நான் கண்டிப்பாக பேசி நான் வாங்கி தரேன். ஏதாவது இப்போ பெல்ட் அன்றைக்கே போயிட்டு அன்றைக்கே பெல்ட் கட்டாதுன்னா அதை நம்ம பண்ணிக்கலாம். அன்றைக்கே போயிட்டு ஒரு ஷாஃப்ட் கட்டாதுன்னா அதை நம்ம பண்ணிக்கலாம். அதே வந்து நம்ம சர்வீஸ் சென்டர் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கோம். இப்போ மெயினாக வந்து சர்வீஸ் சென்டர் எதுக்கு நான் வச்சேன்னா, இந்த வண்டி அதிகமானாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து இந்த வண்டி எப்படி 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 ஓட்டுறது, அந்தந்த கிராப்புக்கு தகுந்த மாதிரி அல்லரு, அந்தந்த கிராப்புக்கு தகுந்த மாதிரி சல்லடை அதெல்லாம் கிடைக்காம ரோல் பண்ணுற ப கஷ்டப்படுறாங்கன்றதுக்காக தான் நம்ம ஒவ்வொன்றுத்தையும் இறங்கி இதை எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நம்ம இப்போ மெயினாக வந்து இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறதுக்கு காரணம் எதுக்காக இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னா, நிறைய பேர் வண்டி எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்துட்டு அதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பிரச்சனையே இல்லைங்க, அவங்க நல்லா ஓட்டிடுறாங்க. அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு பில்டே ஓட்டினோடனே ஃபர்ஸ்ட்டு பில்டே நல்லா ஓடலன்ற மன உளைச்சல் ஆயிடுறாங்க.
நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். வண்டியை வந்து ஒரு அஞ்சு ஃபீல்டாக ஓட்டி நமக்கு அந்த வண்டியில் என்னென்ன கிராப் எப்படி ஓடுது, அந்த அந்த செட்டிங்ஸ் என்ன, அதெல்லாம் பக்கமாக தெரிஞ்சுனீங்கன்னா இந்த வண்டி தவிர உங்களுக்கு எந்த வண்டியும் பிடிக்காதுங்க. ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு கிராப் ஓட்டுறதுனால தான் சொல்கிறேன். நாங்கள் ஒரு மல்லாட்டை ஃபீல்டு போனால் மெயினாக வந்து மல்லாட்டை மல்லாட்டம்னா இந்த வண்டியில் எப்படி ஓடுனே தெரியாது. மல்லாட்டை எப்படி இந்த வண்டியில் எப்படி ஓடுறே சில பேருக்கு தெரியாது. அப்போவே நாங்கள் வண்டி எடுத்து நாங்கள் மல்லாட்டை செட்டிங்ஸ் போட்டு மல்லாட்டை ஓட்டினாங்க. அப்போவே அந்த மல்லாட்டை நாங்கள் ஓட்டி இப்போ சக்ஸஸ் ஆகிட்டு தான் இப்போ நிறைய வீடியோ அப்டேட், ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு போடுறதுக்குள்ள வந்து நல்லா ஓடுறதுனால தான் அந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதனால தான் சொல்கிறேன், எதோ பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு நார்மலாக ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஏதோ பிரச்சனை வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.